அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகன் நீங்க அங்க போய் வழிபாடு செய்வீங்க இல்லையா? அப்ப நாழி கிணற்றுல நீராடினால் அது புனித தீர்த்தமாகுமா, இல்ல கடல் நீர்ல நீராடினால் சரியா வருமா, இல்ல இந்த இரண்டுல எந்த தீர்த்தம் புனித தீர்த்தம் அப்படின்றதாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல முழுமையா பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த பதிவை நம்ம இன்னைக்கு வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகரை நீங்க வழிபாடு செய்ய போனீங்கன்னா எந்த நாழிக்கிணறுலையா இல்ல கடல்லையா எதுல முதல்ல குளிக்கணும் அப்படின்றத நம்ம இதற்கு முந்தைய பதிவுல வீடியோ தொகுப்பாவே போட்டிருக்கோம். ஆனா இன்னுமே பாத்தீங்கன்னா நம்மளோட ஒவ்வொரு வீடியோலையுமே யாராவது ஒரு பக்தர் வந்து நாழி கிணறுல நீராடணுமா இல்ல கடல்ல நீராடணுமான்னு இன்னும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து ஒரு சில பக்தர்கள் வந்து நம்மளுக்கு இன்னமும் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே குழப்பமா இருக்குதான், நாழி கிணறுல குளிக்கிறதா கடல்ல குளிக்கிறதா ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்னு சொல்றாங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நம்மளோட வீடியோ பதிவுல இதற்கு முந்தைய பதிவுலையும் நம்ம சொல்லியிருக்கோம், இன்னைக்கும் அதாங்க நான் சொல்றேன். நீங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்ய போனா முதல்ல நாழி கிணறுல தான் நீங்க குளிக்கணும். ஏன்னா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே போட்ட பதிவுக்கு ஒரு அம்மா கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அங்க உள்ள உங்கள்கிட்ட நான் கேட்டேன், அங்க உள்ள பூசாரியே சொன்னாரு முதல்ல கடல்ல குளிக்கணும் அதுக்கப்புறம் தான் நாழி கிணறுல குளிக்கணும் அப்படின்னு. அப்படின்லாம் இல்லைங்க, முதல் முதல்ல நீங்க குளிக்க வேண்டிய கிணறே திருச்செந்தூர் சென்றால் நாழி கிணறு தான். நாழி கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க கடல்ல வந்து போய் நீங்க குளிக்கணும். ஏன்னா இப்ப யாராவது தெரியாதவங்க இப்ப புதுசா உள்ளவங்கள்ட்ட நீங்க போய் கேட்டிருக்கலாம். ஏன்னா அதோட பலன் பாத்தீங்கன்னா நாழி கிணறுன்றது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு கிணறு தான், சரிங்களா? மொத்த கிணறு வந்து திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்துல மொத்த கிணறு மொத்தம் 24 கிணறு திருச்செந்தூர்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு கிணறு நாழி கிணறுல நம்ம நீராடுறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் இப்ப ஸ்கிரீன்ல கூட நான் அந்த படம் கொடுக்குறேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி கிணறு, அதாவது லட்சுமி தீர்த்த கிணறு, அதோட கல்வெட்டு தான் இருக்கும். அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பக்தர்கள் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்ய போறோம் இல்லையா, அங்கனக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி, அதாவது லட்சுமி தீர்த்தம் வந்து அங்கனக்குள்ள கிணறு இருந்ததா அந்த கல்வெட்டு. ஏன்னா அது வந்து மண்ணுக்குள்ள அந்த இடத்துல இருந்த கிணறு வந்து புதைந்து போயிட்டு அதுக்கு மேல பாத்தீங்கன்னா கல்வெட்டு வச்சிருப்பாங்க. இப்ப நீங்க போனாலுமே அந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். அதே போல இன்னொரு கிணறு பாத்தீங்கன்னா நீங்க அங்க முருகப்பெருமான வழிபாடு செய்ய போயில அந்த கல்லு கொஞ்சம் உயரமா இருக்கும். தீர்த்த கிணறு பேர் பாத்தீங்கன்னா வள்ளி நாயகி தீர்த்தம். அது இரண்டுமே நீங்க வந்து இன்று வரை திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்ய போனீங்கன்னா அந்த வெளியில வந்து அந்த கல்லு ஊண்டிருப்பாங்க. கல்லு மாதிரி பாத்தீங்கன்னா நினைவுக்காக அந்த இடத்துல இருந்ததுக்காக இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். நீங்க அடுத்த முறை திருச்செந்தூர் போனீங்கன்னா இதை வந்து அங்க போனீங்கன்னா நீங்க இதை நோட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது ஒரு தீர்த்தங்க. ஆனா கடல்ல பாத்தீங்கன்னா 21 தீர்த்தம் கலந்துருக்கு. ஏன்னா பாதி 21 கிணறு இருக்கு இல்லையா, அது அனைத்துமே பாத்தீங்கன்னா கடல்ல வந்து மணல் இது பண்ணி அந்த கடலோட கடலா 21 தீர்த்தமும் பாத்தீங்கன்னா மூழ்கி போயிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா முதல்ல நாழி கிணறுல நீராடணும். அது ஒரு கிணறோட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா கடல்ல நீராடணும். நீங்க கடல்ல நீராடுனீங்கன்னா 21 கிணறோட தீர்த்தம் நீரும் நம்மளுக்கு அது ஒரு புனித நீரா நம்ம வந்து அதோட நீராடிட்டு முருகப்பெருமான தரிசனம் வந்து இன்று வரை ஒரு சில பக்தர்கள் போறாங்க. ஒரு சிலர் பக்தர் பாத்தீங்கன்னா முதல்ல நாழி கிணறுல நீராடுவாங்க, இரண்டாவதா கடல்ல நீராடிட்டு தூண்டுகை விநாயகரை போய் வழிபாடு செய்து அவங்க தலையை சுத்தி ஒரு செதற்காய் விட்டுருவாங்க. அந்த நம்ம ஸ்கிரீன்லயும் நம்ம அதோட படத்தை கொடுக்குறோம், நீங்க பாருங்க அங்க எவ்வளோ செதற்காய் வந்து விட்டுருப்பாங்க அப்படின்றத பாருங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அங்க செதற்காயை விட்டுட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமான தரிசனம் செய்ய வருவாங்க. ஏன்னா நீங்க எப்பொழுதுமே நம்ம சரியான முறையில ஒரு தெய்வத்தை போய் நம்ம வழிபாடு செய்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மார்த்தமான திருப்தி நம்ம மனசுக்கு நிறைவா இருக்கும். அந்த வருடம் முழுவதும் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் போய் வழிபாடு செய்துட்டு வந்தா அந்த முழுவதும் போன பலன் நம்ம மனசுல உடனே நிறைஞ்சிரும். அதனாலதான் நீங்க வந்து அடுத்த முறை போய் நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா இந்த முறையில வழிபாடு செய்யுங்க. இப்ப நம்மளுக்கு இன்று வரை ஒரு சில பக்தர்கள் வந்து நாளை கிணறுல குளிக்கணுமா, கடல் தீர்த்தத்துல குளிக்கணுமா, எந்த தீர்த்தத்துல குளிச்சா அது புனிதமாகும் அப்படின்றதெல்லாம் கமெண்ட்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவும் இந்த பதிவு. இப்ப புதுசா நீங்க இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு சில குழப்பங்கள் போய் தெளிவான பதில் கிடைத்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க இந்த வீடியோ பதிவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.